அஸ்ஸலாமு அலைக்கும் சுவை விரும்பிகள்.
ரோட்டு கடை ஸ்டைல் வேர்க்கடலை சட்னி செய்ய போகிறோம். ஜார் எடுத்து ஒரு 5 காஞ்ச மிளகாய், நெல்லிக்காய் அளவு புளி, 5-6 பல் பூண்டு, 1 கப் வேர்க்கடலை, கொஞ்சமாக தண்ணி, தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. உங்களுக்கு தண்ணி சட்னி மாதிரி வேணும்னா தண்ணியோட அளவு கொஞ்சம் அதிகம் சேர்த்துக்கோங்க. இல்லை கெட்டியாக இருக்கட்டும்னா நார்மலாக தண்ணி சேர்த்து அரைச்சி எடுத்துக்கோங்க.
என்னோட சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
கடைசியா இதுக்கு ஒரு தாளிப்பு ரெடி பண்ணி நம்ம சேர்த்துக்கலாம். இதுக்கு ஒரு பேனை அடுப்புல வச்சு கொஞ்சமா எண்ணெய் சேர்த்து, எண்ணெய் சூடானதும் கருவேப்பிலை, கடுகு உளுந்து, காஞ்ச மிளகா சேர்த்து தாளிச்சு இதை சட்னி மேல சேர்த்துக்கோங்க. இப்ப நமக்கு வேர்க்கடலை சட்னி ரெடி ஆயிருச்சு. இது இட்லி தோசைக்கு சைடிஷா வச்சு நம்ம சாப்பிடலாம். இந்த சட்னி செய்யறது ரொம்ப சிம்பிளா இருக்கும். நீங்களும் கண்டிப்பா ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்க. எப்படி இருக்குன்னு கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க.
என்னோட சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க. Thank you.